Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப காவேரி வெண்ணிலாவுக்கு பாதுகாப்பா ஹாஸ்பிட்டல்லயே உக்காந்துருக்கிறாங்க. கங்கா ஃபோன் பண்ணி எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, நான் வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், இப்பொழுதைக்கு என்னால எதையும் டீட்டெயிலா சொல்ல முடியாது, நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லயே உக்காந்துருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரன் வெண்ணிலாவோட மாமாவை காப்பாத்துறதுக்காக வெண்ணிலாவோட மாமாவை அடைச்சி போட்டிருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க என்னமோ நம்ம குமரன் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கராத்தா தெரிஞ்ச மாதிரி பயங்கரமா வளைச்சு வளைச்சு எல்லா ரவுடிங்களையும் அடிச்சு போட்டு வெண்ணிலாவோட மாமாவை காப்பாத்துறாரு. ஸோ எப்படியோ வெண்ணிலாவோட மாமாவை தப்பிச்சு ஓட வச்சிடுறாரு. ஸோ அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது காமிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் அடியாட்களை அடிச்சு போட்டு ஓடுறாங்க. அடியாட்கள் அவங்கள துரத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே முடிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரதா காவேரியை காணும் அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த இன்ஸ்பெக்டர் வந்து காவேரியை பார்த்து நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதுக்கு நேத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரவுடிங்க வந்து வெண்ணிலாவை கொல்ல பார்த்தாங்க, அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க, அதனால நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஆளு ஏதோ பசுபதியோட ஆட்களை ஆளாட்டுக்கு, ஸோ நீ இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, ஏன் நீயே ஆளை வச்சு செட் பண்ணி கூட இப்படி ஒரு டிராமாவை பண்ணியிருக்கலாம், அதனால உன்னையெல்லாம் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆஸ்பத்திரியில இருந்து இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு வெண்ணிலாவை மாத்துறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. இதுல இருந்தே இவரும் வந்து பசுபதியோட ஆளு அப்படிங்கிற மாதிரி நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகினிய ஊருக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு பசுபதி திட்டம் போடுறாரு. ஏன்னா raagini மாட்டிக்கிட்டா அப்படின்னா ராகினியை வச்சு பிளாக்மெயில் பண்ணி தன்னைய ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு பசுபதி முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டு ராகினியை ஊருக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு கிளம்பும் போது கரெக்டா அங்க நம்ம நிவின் வந்துடுறாப்ல. நிவின் வந்து பசுபதியை கட்டையால போட்டு அடிக்கிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ரவுடிங்கெல்லாம் அங்க வந்துடுறாங்க. ரவுடிங்கெல்லாம் வந்து நிவின் அடிச்சு அங்க போட்டு கட்டி வச்சிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட பையில ஒரு கத்தி வச்சிருப்பா அப்படியாட்டுக்கு நிவின். ஸோ அதை எடுத்து க கயிறை அறுத்து டக்குன்னு அந்த கத்தியை எடுத்து ராகினியோட கழுத்துல வச்சிடுறாங்க. கழுத்துல வச்சது மட்டும் இல்லாம உடனடியா நீ போய் கார்ல ஏறு, நான் சொல்ற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிவின் இந்த பக்கம் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட என்ன எபிசோடு முடிஞ்சிச்சு, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.